அவளுக்கு காலையில பேதி எடுத்துட்டு தெரிய மாட்டேங்கி. இவளுக்கு நல்லா இருப்பாளுவ, நாசமா போவாளுவே. எப்படி அடுத்த வீட்டு பொருள் மேல கை வைக்க இவளுக்கு மனசு வருதுன்னு தெரிய மாட்டேங்கி. ஆவாதவள, அவ்வளவு ஆவாதவளுவ. கோட்டிக்காரியே, பிச்சைக்காரியே, இது கூடவா வழி இல்லாம இருக்காளுவ? திருடி பொழைக்கிறதுக்கு சும்மா இருக்கலாமே. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு சும்மா திரியலாம். ஒண்ணுக்கு வழி இல்ல, கொஞ்சம் தாங்கன்னு கேட்டா கூட நானே தருவேன். வீடு வீடா புந்து திருடுதாளுவ. எவ இந்த வேலை பார்க்கான்னு தெரிய மாட்டேங்கி. கையில மாட்டினாலுவே அவ்வளவு அவ்வளவுதான். ஒன்னத்துக்கு ஆகாத பிச்சைக்காரியே, எவ எடுத்தான்னு தெரியல. ஒரே திருட்டு ஊரா இருக்குமா? 5 நிமிஷம் அசந்து படுத்தா நம்மளவே திருடிட்டு போயிருவாளுவ போல. என்ன ஊரே இது?
ஏட்டி, இங்கே தான் சத்தம் கேக்கு, ஓடி வாங்கட்டி. என்ன லட்சுக்குட்டி, காலையிலே ரோட்ல கிடந்து அலறிட்டு கிடக்கிய, பொழுது போலையோ?
ஆமா, எனக்கு பைத்தியம் பிடிச்சு கிடக்கு, ரோட்ல கிடந்து அலறதுக்கு. ஆளை மூஞ்சி மாதிரி பொழுது போகாம வந்து அலறிட்டு கிடக்காவலாம். ஏன் சின்ன பொண்ணு, உன் வேலையை பார்த்துட்டு போ சின்ன பொண்ணு. எக்கா, என்னாச்சு? எதுக்கு சத்தம் போடுதிய? ஒண்ணும் இல்ல உமா, ஒரு 12 முட்டை இருந்துச்சு பார்த்துக்க. இந்த ராணி அக்கா பிள்ளைகளுக்கு கொடுக்க நாட்டுக்கோழி முட்டை வேணும்னு கேட்டாவன்னு எண்ணி வச்சு வாசல்ல வச்சுட்டு போனேன் உமா. கொஞ்ச நேரத்துல போயிட்டு வந்து பாக்குறேன், அந்த ஆள் அவ்வளவு முட்டையும் காணாம பாத்துக்க. எவளுக்கு பேதி எடுத்துன்னு தெரியல, தூக்கிட்டு போயிட்டாளுவ. இதெல்லாம் ஒரு பொழப்பா? அடுத்த வீட்டு பொருளை யாராவது எடுக்கலாமா உமா? ஐயே, அவ்வளவு முட்டையுமா தூக்கிட்டு போயிட்டாவ? ஆமா உமா, ஒரு முட்டை கூட கிடையாது பாத்துக்க. 12 முட்டை நான் தான் உமா எண்ணி வச்சேன். எவ எடுத்துட்டு போனா தெரிய மாட்டேங்கி. உமாலே, இவளுக்கெல்லாம் இப்படித்தான் வேணும். நேற்று இந்த நெட்டக்கால ஆம்லெட் கேட்டான்னு வந்து ரெண்டே ரெண்டு முட்டை கேட்டேன் பார்த்துக்க. ஒரு முட்டை கூட கிடையாது, கோழி முட்டையே போடலைன்னு சொன்னாமா. இன்னைக்கு எப்படி 12 முட்டை வந்திருக்கும்? ஒரே நல்ல கோழி உட்காந்து 12 முட்டையா போட்டிருக்கும். அதான் பாத்தியலாக்கா, அதான் எவ்வளோ தூக்கிட்டு போயிட்டா.
சரி விடுங்க லட்சுக்குட்டி, கோவப்படாதீங்க. அதுக்கு எதுக்கு இப்படி கக்கூஸ் கழுவுற கம்பு மாதிரி வாய வச்சுட்டு இருக்கீங்க?
சின்ன பொண்ணு, தூர போயிரு. இருக்க கோவத்துல நீ வந்து எதனாலும் பேசிட்டு இருக்காதே. கக்கூஸ் கழுவுற கம்பு மாதிரி இருக்கா. நீ எப்படி இருக்க? வீடு துடைக்கிற குச்சி மாதிரியா இருக்க? அவ அவ இங்க முட்டை காணோம்னு கோவத்துல இருக்கா. நீ வந்து ஏதாவது பேசி சிரமப்படுத்திட்டு கிடக்காத, போ அந்த பக்கம். எக்க, நேத்து நான் முட்டை கேட்டோம்ல, ஒரு முட்டை கூட கிடையாது நீல. அப்புறம் எப்படி 12 முட்டை இன்னைக்கு வந்துச்சு? வசந்தி, நேத்து உண்மையாவே இல்ல வசந்தி, இன்னைக்கு தான் போட்டுச்சு பாத்துக்க முட்டை. அது இந்த ராணிக்கு ரொம்ப நாளா கேட்டுட்டு கிடக்காவ, பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் கொடுக்கணும்னு. அதனால எடுத்து வச்சு வசந்தி வாசல் ஓடி வச்சுட்டு உள்ள போயிட்டு வரக்குள்ள எடுத்துட்டு போயிட்டாளுவ.
நீங்க எதுக்குமா வாசல்ல வச்சுட்டு போனீங்க? அதை எடுத்துட்டு போவான்னு தெரியும்ல.
முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் எப்படி வச்சுட்டு போவேன்? எவளுக்கு இப்படி பேதி எடுத்துட்டு எனக்கு தெரியுமா?
சரி லட்சுக்குட்டி, கோவப்படாதீங்க, வாங்க வீட்டுக்கு போவோம். நாலு பேர் சேர்ந்து எடுத்து தேடி பார்ப்போம்.
ஆமா, தேடி பார்த்துட்டு என்ன சோறு கறி வச்சீங்க அப்படியே சாப்பிட்டுட்டு வருவோம் வயித்த பசிக்கு. ஏன் உன் வீட்டுல சோறு பொங்கலையா? வீடு வீடு எப்படி அலையுதிய மூணு பேரும்? சோறு சாப்பிட வரலாம், சோறு சாப்பிட. என் வீட்டுல ஒண்ணும் கிடையாதுமா, போங்க அந்தால.
என்ன லட்சுக்குட்டி, சோறு சாப்பிட வரவில வேணான்னு சொல்லுதியே, இப்படிலாம் யாராவது சொல்லலாமா?
ஏம்மா ஏம்மா, நானே காலையில இருந்து கடுப்புல அலையுதேம்மா, என்ன ஏம்மா இப்படி சிரமப்படுத்துதிய? எனக்கு தேடி தரவும் வேணாம், ஒண்ணும் செய்ய வேண்டாமா, சும்மா இருங்க அந்தால.
இல்ல லட்சுக்குட்டி, வாரோம்.
ஏம்மா, கோழி முட்டை தொலைஞ்சதோட இருக்கட்டும், கோழியவே தொலைக்க எனக்கு ஆசை இல்லை பாத்துக்க. நீங்க மூணு பேர் வீட்டுக்கு வரவும் வேண்டாம், தேடியும் கொடுக்கண்டாம், நான் போறேன்.
லட்சுக்குட்டி இருங்க, நாங்களும் வாரோம்.
அம்மா தூர போங்கம்மா. இவ்வளவு இப்படி பேசினா சரிப்பட்டு வராது. நாலு முட்டை எடுத்து மந்திரிச்சு வைக்கணும், அப்பதான் இனிமே எவளும் தொட மாட்டா முட்டையில. முட்டை கல்லியே, முட்டையை திருடிட்டு போய் திருடி போய் சாப்பிடுற அளவு வெக்கம் இல்லாதவளவு.
அப்போ அதும் போது நீட்டாம போங்க. இப்படி நீட்டிட்டே இருந்தா தேட நாங்களும் வருவோம்.
ஏம்மா இவளையும் வேற சிரமப்படுத்துது அளவமா. சீ.
ஏ நாலு முடி, கடைசியா சொன்னது கேட்டீங்களா? யார் முட்டையை திருடினாலும் அவளை கொண்டு முட்டை மந்திரிச்சு வைக்க போதா, வயிறு அடிச்சு செத்துருவாவ. முட்டையை இது திருடி இருந்தா சொல்லிருங்க, வீணா நாலு முட்டைக்கு ஆசைப்பட்டு செத்து போயிடாதீங்க.
வா சின்ன பொண்ணு, உனக்கு வேற வேலை கிடையாது. என்னை பார்த்தா முட்டை கள்ளி மாதிரியே தெரியுது.
ஏன் நாலு முடி ஒண்ணுமே களவாடாத மாதிரி சொல்லுதிய?
சின்ன பொண்ணு, எனக்கு கோவம் வந்துரும் பாத்துக்க. சின்ன பொண்ணு, ஊர்ல என்ன காண போனாலும் என்ன தான் சொல்லுவியோ? நான் எப்ப சின்ன பொண்ணு களவாண்டேன்? முட்டையும் களவாடல, ஒன்னையும் களவாடல பாத்துக்க. நேத்து ரெண்டு முட்டை போய் மரியாதையா தான் கேட்டேன், இல்லைன்னு சொல்லிட்டாவ. அதனால நான் வீட்டுக்கு போயிட்டேன். எனக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
என்கிட்ட கோவப்பட்டு என்ன செய்ய? முட்டை மந்திரிச்சு வைக்காவலாம், வயிறு வெடிச்சிடாம.
வா சின்ன பொண்ணு தூர.
இழுவ.
சின்ன பொண்ணு, வாய்ப்பே இல்லை. நான் இப்பதான் வீட்டை விட்டு வெளியவே வாரேன். நான் எடுக்கல சின்ன பொண்ணு, என்ன சந்தேகமா பார்க்காத. முட்டை மந்திரிச்சு வச்சாவன்னா வச்சுட்டு போறாவ, எனக்கு என்ன?
ஏயம்மா எடுக்கலைன்னா சரி.
சின்ன பொண்ணு, நேத்து லட்சுமி அக்கா வீட்டு தோட்டத்துலயே போனேன் பார்த்துக்க. லட்சுமி அக்கா வீட்டு மரத்துல நல்ல மாங்காயா காய்ச்சி தொங்குதுன்னு சின்ன பொண்ணு. போய் நாலு பறிச்சு எடுப்போமா? கேட்டா தர மாட்டாவ.
ஏன் நாலு முடி சாவதுக்கு வழி பார்க்குறீங்களோ? நாலு மாங்காய்க்கு ஆசைப்பட்டு உயிரை விட்டுறாதியே. ரெண்டு முட்டையை காணோன்னே அது காலையிலேருந்து ரோட்ல கிடந்து கத்திட்டு கிடக்கு. முட்டை வேற மந்திரிச்சு வைக்க போதான், சும்மாவே அது அலறிட்டு கிடக்கும். அதோட தோட்டத்தில் போய் மாங்காய் திருட என்னையும் சேத்துல கூப்பிடுதியா? நீங்க போறதுன்னா போங்க.
ஏன் சின்ன பொண்ணு இதுக்கெல்லாம் போய் பயந்துட்டு கிடக்க? நீ தான் எதுக்கும் பயப்பட மாட்டில. வா, அப்படியே மெதுவா போய் எடுத்துட்டு வருவோம்.
நாலு முடி தூர போயிருங்க, மூக்குலேயே ஒரு சமட்டு சமட்டிடுவேன். மாங்காய் திருடணுமா? மாங்காய் கூட்டு கல்யாணி எங்க போனாலும் திருடதுக்குன்னே பார்க்காளுவ.
உமாளே, நீ வரியா? எக்க போவோங்கா.
அவ பெருத்தாடி போ, அப்படியே மேலே போயிருவேன்.
ஏன் சின்ன பொண்ணு, அவிங்க தான் கூப்பிடுறாவல்ல, வா போயிட்டு வருவோம்.
ஆமா, அவன் சொந்த தோட்டத்துல மாங்காய் பறிக்க கூப்பிடுதா, இவ துணைக்கு போறாளாம். அடுத்த வீட்டு தோட்டத்துல திருட போற இழுவ, உனக்கு கேட்கலையா? அவன் முட்டை மந்திரிச்சு வச்சிருவான். நான் இல்லம்மா, எனக்கு வேண்டாம். ரெண்டு மாங்காய் கண்டி உயிரை விட நான் தயாரா இல்லை. நீங்க போறதுன்னா போங்க.